விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் தேதி மட்டும்தான் மாறிக்கொண்டே செல்கிறது. எங்களுடைய வாழ்வில் எந்தவிதமான மாற்றமும் இல்லை, முன்னேற்றமும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் தான் எங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது என்று எண்ணி வருத்தப்படக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உங்களுடைய விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் பல அதிரடியான அற்புதமான மாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த வாரத்தில் குரு சந்திர யோகம், சனி ராகுவின் இணைவு, மோட்சக்காரகன் மங்களக்காரகனின் இணைவு என பல மாறுதல்கள் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் பல சிரமங்கள், தடைகள் உறுதியாகவே விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது எங்களுடைய வாழ்வில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி என தேதி மட்டும் மாறக்கூடிய வகையில் பெயர்ச்சிகளை சந்தித்தாலும் கூட அதனால் நற்பலன்களை சந்திக்கவே இல்லை என்று வருத்தப்படக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கிறபடி உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக இந்த வாரத்தில் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது சில நேரங்களில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு கிடைக்கவில்லை, மறுக்கப்பட்டு விட்டது என்றாலும் கூட அவற்றை எண்ணி கவலை கொள்ள வேண்டாங்க. ஏனென்றால் அதைவிட மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றம் உண்டு. உதாரணமாக ஒரு இரு நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பள்ளியில் படிக்கும் போது ஒரே மாதிரியாக படிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கிறார்கள். அவர்கள் பள்ளி படிப்பை முடிக்கும் போது ஒரே மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுகிறார்கள். அப்படி தேர்ச்சி பெறுவது மட்டுமல்லாது ஒரே கல்லூரியில் ஒரே பாடப்பிரிவினை தேர்வு செய்து படிக்க ஆரம்பிக்கிறார்கள். அப்படி படிக்கும் போது ஏறத்தாழ அந்த படிப்பை முடிக்கும் போது சராசரியாக ஒரே மதிப்பெண்ணை பெறக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய இருவருடைய திறமையும் ஒரே மாதிரி சமபலம் பொருந்தியவையாக பார்க்கப்படுகிறது. அவர்கள் கல்லூரி படிப்பை முடித்ததற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் வேலை வாய்ப்பிற்கான அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. இருவரும் அந்த வேலை வாய்ப்பிற்காக விண்ணப்பிக்கிறார்கள். இருவரும் அந்த நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுகிறார்கள். அங்கு சென்றால் ஒருவர் தேர்வு செய்யப்படுகிறார், மற்றொருவர் நிராகரிக்கப்படுகிறார். சமமாக மதிப்பெண் பெற்றிருந்தாலும் கல்வி அறிவு பெற்றிருந்தாலும் இருவரிடமும் சில விஷயங்கள் வேறுபட்டிருக்கிறது. ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், ஒருவர் சரளமாக விரைவாக பேசுகிறார், மற்றொருவர் நிதானமாக பொறுமையாக பேசுகிறார்.
இதனால் பொறுமையாக பேசிய அந்த நபருக்கு அந்த வேலை மறுக்கப்பட்டு நிராகரிக்கப்படுகிறார். உடனே அவர் எண்ணி சோர்வடைந்து வருத்தம் கொள்ளவில்லை. அவருடைய திறமையை மேலும் மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் என்று ஒரு பயிற்சி நிறுவனத்தில் சென்று சேர்ந்து தன்னுடைய பயிற்சியையும் முயற்சியையும் அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்படி அவர் அதிகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் ஒரு நிரந்தர அரசு வேலை வாய்ப்பிற்கான அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. போட்டித் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டதும் இருவரும் அந்த போட்டித் தேர்வுக்காக விண்ணப்பிக்கிறார்கள். இருவரும் அந்த போட்டித் தேர்வில் பங்கு பெறுகின்றனர். இருவரும் அந்த போட்டித் தேர்வில் எழுதி முடித்ததற்கு பிறகு தேர்வு முடிவானது வருகிறது. அந்த தேர்வு முடிவில் ஏற்கனவே பொறுமையாக பேசி நிராகரிக்கப்பட்ட அந்த நபர் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்று அரசு வேலையில் நிரந்தர வேலையில் இணைகிறாருங்க. இது போன்றுதான் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்விலும் சில நேரங்களில் சில வாய்ப்புகள் மறுக்கப்பட்டாலும் அதைவிட மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரப்போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே உங்களுடைய நேரத்தை வீணடிக்காமல் முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்தும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாக கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதே சமயம் சில நேரங்களில் சில வாய்ப்புகள் கிடைத்து விட்டது என்று எண்ணி பெரிய நிறுவனத்தில் இணைந்த அவர் பணிச்சுமை உள்ளிட்ட பல காரணங்களால் அவர் தேர்வில் தோல்வியை அடைந்திருந்தாலும் கூட அந்த நேரத்தில் ஒரு வாய்ப்பு கிடைத்து விட்டது, அதிலே தங்கிவிடலாம் என்ற மனநிலை இல்லாமல் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர்வதற்காக உங்களுடைய பயிற்சியை அதிகப்படுத்த வேண்டும் என்பதை நினைவில் கொண்டாலே போதும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மிக சிறப்பான மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணம் நிச்சயமாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் வலம் வருகிறாருங்க. பொதுவாக எந்த ஒரு கிரகமும் அஷ்டமத்தில் வலம் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்று பார்க்கப்பட்டாலும் தோஷமற்றவரும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட பெரிய அளவிலான பிரச்சனையோ சிரமமோ ஏற்படாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் குரு அஷ்டமத்தில் இருக்கிறார் என்பதை எண்ணி கவலை கொள்ள வேண்டியதில்லை. அது மட்டுமல்லாது குரு அஷ்டமத்தில் தனித்து இருப்பதை காட்டிலும் அவருடன் இணைந்து சூரியன் வலம் வருகிறார். ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியன் குருவுடன் இணைந்திருப்பதால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் சூரியன் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருந்தாலும் வீண் விரய செலவுகள், அஷ்டம பாதிப்புகள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய சூரியன் இந்த தருணத்தில் மிக சிறப்பான மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சந்திரனும் துவக்கத்தில் அஷ்டமத்தில் குருவுடன் இணைந்து வலம் வருகிறார். அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக ஒன்பதில் ஆட்சி பலமும் அதைத் தொடர்ந்து பத்து பதினொன்று என பல இடங்களில் வளர்பிறை சந்திரனாக வலம் வரப்போகிறார். சந்திரன் துவக்கத்தில் குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாது வளர்பிறை சந்திரனாக மாறுவதால் பல வகையில நல்ல மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடைகள் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேலை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நவகிரக நிலைகளின் அமைப்பில் திருக்கணிதத்தின்படி சனி ஐந்தில் நுழைந்து விட்டார். வாக்கியத்தின்படி சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. வக்ரகதியில் திரும்பி தைரியஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் சனியின் அமைப்பால் உறுதியாகவே உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகும். இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது பத்தில் இருக்கும் போது ராசியின் அதிபதியான மங்களகாரகரான செவ்வாயும் கர்மத்தில் வலம் வருவதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை, விவசாயத்துறை என அனைத்து துறைகளிலும் உங்களது கடின உழைப்பிற்கு நற்பலன்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் அதில் நிறைவான தனலாபத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயம் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் ரூணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறில் வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ஏழில் ஏழில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறது. ஜென்மராசிக்கு சுக்கிரனின் பார்வை கிடைப்பதால் எந்த விதமான எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உடனடியாகவே கைகூடும். வித்யாகாரகரான புதனும் ஒன்பதில் இருப்பதால் இந்த தருணத்தில் மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு.
முக்கூட்டு கிரகங்கள் சாதகமான சூழலை ஏற்படுத்துவதால் இந்த தருணத்தில் கலைத்துறை, அரசியல் துறை போன்ற பணிகளிலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே உங்களுடைய விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திக்க முடியும். தேதி மட்டும்தான் மாறுகிறது என்ற நிலையில் மாற்றம் உறுதியாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வரும். உங்களுடைய விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக நல்ல சந்தர்ப்பத்தை விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.